எம்ஆர்எல் ரியாலிட்டி நிறுவனத்தின் premium villa plots I S O nine thousand one two thousand fifteen தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் ஓஎம்ஆரில் எண்பது சதவீத வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு double nine six two triple eight triple eight. குறைந்த மனைகளே உள்ளன, முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில் ராமர் கோவில் ஒவ்வொரு இந்துக்களுடைய கனவு. இந்துக்களுக்கென்று ஒரு கோவில் இந்தியாவில் உருவாகிவிட்டது. இனி உலகத்திலேயே இந்துக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கோவில் அயோத்தி ராமர் கோவில் தான். இது பெரிய இந்துக்களுடைய மனசுல ஆறாத வடுவாக இருந்த அந்த வடுவிற்கு, அந்த புண்ணிற்கு மருந்தை போட்டிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று ஒவ்வொரு இந்துக்களும் கொண்டாடி கொண்டிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கோவில்கள்லையும் நாம் போய் பூஜை பண்ணணும், ஒவ்வொரு வீட்லேயும் அந்த சரியாக அந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை அன்னைக்கு விளக்கு போடணும் என்று எல்லா இந்துக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான நடிகர்கள் எல்லாம் இந்த ராமர் கோயிலை பொறுத்தளவில் புகழ்ந்து பாராட்டியிருக்காங்க. இது மோடியுடைய மிகப்பெரிய சாதனை என்று ராமரை புகழ்ந்தும், ராமபிரானை புகழ்ந்தும், ஸ்ரீராமச்சந்திரிய மூர்த்தியை புகழ்ந்தும் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் எல்லோரும் இதை கொண்டாட வேண்டும் என்று புலகங்காய் இதை அடைகிறாங்க. தமிழ்நாடு முழுக்க நேற்று பல்வேறு கோவிலில் எல்இடி திரைகள் வைக்கப்பட்டு ராமர் குழந்தை ராமருடைய இந்த கும்பாபிஷேக விழா, இந்த பிரதிஷ்டை விழா வந்து காட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் எப்படின்னா, இன்னொரு பக்கம் இந்த கோவில் இருந்த நிலம் பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு புகைப்படம். மேலே வந்து ராமர் கோவில், கீழே வந்து பாபர் மசூதி. ராமர் கோவிலுடைய நிழலாக பாபர் மசூதி தான் இருக்கிறது. நீங்கள் ஒரு மசூதியை இடிச்சுட்டு தான் கோவில் கட்டிருக்கீங்க. இது இஸ்லாமியுடைய மனதில் ஆறாத வடுவாக இருக்கும். இந்தியா என்பது மத சார்பின்மை அற்ற நாடு, இந்தியா என்பது மத சார்பற்ற நாடு, இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு, யுனைட்டி இன் டைவர்சிட்டி என்று கொண்டாடப்படக்கூடிய நாடு. இந்தியா என்பது ஒரு நாடே கிடையாது. பல்வேறு தேசிய இனங்கள், மதங்கள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள், மொழிகள், உடை, உணவு இதெல்லாம் கொண்ட ஒரு கூட்டமைப்பு தான், ஒரு ஒன்றியம் தான். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய மனதை புண்படுத்திட்டு நீங்கள் இப்படி கோவில் கட்டுவது நியாயமா என்கிற குரல்களும் கேட்கறது. இந்த அயோத்தி ராமர் கோவில் சர்ச்சைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன? இப்போ சில பேர், குறிப்பாக யூடியூபர், வரலாற்று ஆசிரியர் மரியாதைக்குரிய மதன் கௌரி போன்றவர்கள்லாம் இங்கே ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ராமர் கோவிலை இடிச்சுட்டு தான் பாபர் மசூதியை கிட்டினாங்க, நீதிமன்றமும் அதை ஏற்றுக்குச்சு, தொல்லியல் துறையும் இங்கே ராமர் கோவில் இருந்துக்கான சான்றுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ராமர் கோவில் பாபர் மசூதி கீழே இருந்துச்சா? அது எப்போ இடிக்கப்பட்டது? எப்போது பாபர் மசூதி கட்டப்பட்டது? பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோவில் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் எப்போ நடந்துச்சு? இதுக்கு பின்னாடி இருக்கிற முழுமையான உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சரியா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் ராஷ்டிரியம் சுவயம் சேவாக் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து இந்தியாவில் தோற்றுவிக்கப்படுது. இந்த இயக்கத்துடைய மூன்று முக்கியமான கொள்கை, லட்சியம், இலக்கு என்ன தெரியுமில்ல? அகண்ட பாரதத்தை அமைப்பது, அதே போல் வந்து ராமர் கோவில் கட்டுவது, இந்தியாவை இந்து நாடாக அறிவிப்பது, இந்த மூன்று கோட்பாடுகளை கொண்டு தான் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டுச்சு. இதோட லட்சியம். இப்போ இதில் அகண்ட பாரதம் அப்படிங்கிறது இந்தியா, பாகிஸ்தானு, பங்களாதேஷ், சீனாவில் குறிப்பிட்ட பகுதி, இதெல்லாம் சேர்த்து தான் அகண்ட பாரதம். இந்த அகண்ட பாரதம் அமைப்பதற்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ இப்போதைக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா அது சத்தியமாக இல்லை, சாத்தியமாகவும் இல்லை. பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள வரப்போகிறது இல்லை. சீனாவிலையும் நம்ம மீ இழந்த பகுதிகளையோ இல்லை சீனா கைப்பற்றி வைத்த பகுதிகளையோ இப்போதைக்கு மீட்டெடுக்கான வாய்ப்பு இல்லை. பங்களாதேசை இந்தியாவுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் காஷ்மீரை இந்தியாவுக்குள்ளே காஷ்மீர் இருக்குது. ஆனால் காஷ்மீருக்கான சிறப்பு சட்டத்தை ரத்து பண்ணி அது இந்தியாவுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறத முழுமையாக சட்டத்தின் மூலமாக இந்த ஆர்எஸ்எஸ் வந்து எதற்காக தோற்றுவிக்கப்பட்டுச்சோ அந்த கோட்பாட்டை அடைஞ்சிருக்காங்க. இன்னொன்று, இந்தியாவை இந்து நாடாக மாற்றுவது. இந்தியா என்பது ஒரு நாடு இல்லை, அது பல்வேறு தேசியனுடைய ஒன்றியம் நமக்கு தெரியும். ஆனால் இந்தியா என்பது இந்துக்களுக்கான நாடு தான். இங்கே ஒரே மொழி இந்து மொழி தான், இந்தி மொழி தான், ஒரே மக்கள் இந்து மக்கள் தான் அப்படிங்கிறத நிறுவதற்கான பல்வேறு வேலைகளில் தொடர்ச்சியாக இந்த பத்தாண்டு காலத்தில், நூறு வருஷத்துக்கு முன்னாடி தோற்றுவிக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் சொன்னதை இந்த பத்தாண்டு காலத்தில் மோடியின் தலைமையிலான ஆட்சி சாத்தியப்படுறதுக்கான வேலையை தொடங்கிருச்சு. குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் அவங்களுடைய முத்தலாக் என்ற ஒரு சட்டம் வச்சுருக்காங்க. அது அவங்களுடைய பாரம்பரிய சட்டம், மத சட்டம். அந்த சட்டத்தை ரத்து பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் பிஜேபி இறங்கியது. இதன் மூலமாக இந்தியாவில் இந்துக்களை தவிர்த்து விட்டு வேற மக்கள் சுதந்திரமாக வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமையை கொண்டு வந்தாங்க. நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, புர்கா அணியக்கூடாது அப்படின்னு உடையில், உணவில், அவங்களுடைய சட்டத்தில் தலையிட்டு குறிப்பாக இஸ்லாமியர்களை வஞ்சம் வச்சு பழி வாங்குறதுக்கான எல்லா வேலையும் இறங்கியது மூலமாக இந்துக்களுக்கான ஒரு நாடாக கட்டமைப்பதற்கு திட்டமிட்டு பாஜக வேலை செஞ்சுது. அப்போ அதில் இது இந்துவு நாடு என்கிற கோட்பாட்டை, இந்து நாடு என்கிற வேலையை செய்யறதுக்கான எல்லாத்தையும் பேஸ்மெண்ட்டை போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக மிக முக்கியமானது இந்தியாவில் ராமர் கோவிலை கட்டுவது. ராமர் கோவிலை கட்டுவதற்கு இந்தியாவில் இடமாப்பா இல்லை? இருக்குது. ராமேஸ்வரத்தில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் இருக்குது, நேபாளில் இருக்குது, எல்லா பக்கமும் இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குது. ஆனால் ராமர் பிறந்த பூமி என்று நம்பப்படுகிற, ராமருடைய ஆண்டார் என்று நம்பப்படுகிற அந்த அயோத்தியில தான் ராமர் கோவிலை கட்டணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் முடிவெடுக்குது. அதுக்கு என்ன காரணத்தை சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு காலகட்டத்தில் பாபர் ராமர் கோவிலை இடிச்சிட்டு தான் இங்கே மசூதியை கட்டினாரு அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறாங்க. இப்போ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போய் நம்மளால் சிசிடிவி ஃபுட்டேஜையோ இல்லை கேமரா காட்சிகளையோ இல்லை புகைப்பட காட்சிகளையோ ஆதாரமாக காட்ட முடியாது. அங்கே ராமர் கோவில் இருந்ததுக்கான தடயமா அப்படின்னு கருதப்பட்ட தொல்லியல் ஆய்வு, அகலாய்வு அது பண்ணி பார்த்தா தெரியும்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணாங்க, திடீர்னு அந்த பாபர் மசூதி இருந்த இடத்துல ஒரு சின்ன ராமர் சிலையை கொண்டு வைக்கிறாங்க இரவோடு இரவாக. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல மிகப்பெரிய பரபரப்பாகுது. சுயம்பாக ராமர் வந்து இங்கே வந்துட்டாரு, அப்போ இது ராமருடைய இடம், அதனால ராமர் வெளியே வந்துட்டாருன்னு சொல்லி இந்தியா முழுக்க மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்துறாங்க. இது அலகாபாத் நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் அப்போதைக்கு ஸ்டே கொடுக்குது. இது பாபர் மசூதியும் பயன்படுத்தக்கூடாது, ராமர் கோயிலாகவும் இருக்கக்கூடாது, இது அப்படியே வைங்க, நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். அப்படியே வழக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் ராமர் கோயில் கட்டணும்னு பிளான் பண்ணுறாங்க. எங்கே கட்டணுங்கிற பிளானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் சின்ன ராமர் சிலையை கொண்டு நைட்டோட நைட்டாக வச்சுட்டு பிளானை போடுறாங்க. அதுக்கப்புறம் தொல்லியல் ஆய்வு நடத்தலாம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுது. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ரத யாத்திரை போய் இந்த ராமர் பசு பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயிலை கட்டணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு ரத யாத்திரை இந்தியா முழுக்க அத்வானி போறாரு, பெரிய சர்ச்சைகள் கிளம்புது. அதுக்கப்புறம் வந்து பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு சிதலமடைஞ்சு போய் கிடந்த பாபர் மசூதி நாங்கள் ராமர் கோயிலை உடனடியாக கட்டுறோம் அப்படின்னு முடிவெடுத்து வேலைகளை சொல்கிறாங்க. பெரிய கலவரங்கள் வெடிக்கிறது. ஒட்டுமொத்தமான உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லாமல் குஜராத்தில் அந்த கலவரத்துடைய தொடர்ச்சி ஏற்படுது. இப்படி பல காலகட்டமாக பிரச்சனை வெடிக்குது. இப்போ நீதிமன்றம் கடைசியாக தீர்ப்பளிக்கிறது, இங்கே ராமர் வாழ்ந்தார் என்பதற்கான சான்றுகள் இல்லை, ராமர் கோவில் இருந்ததுக்கான சான்றுகள் இல்லை, இங்கே ராமர் கோவில் இடிக்கப்பட்டதுக்கான சான்றுகள் இல்லை. ஆனால் பாபர் மசூதி இருந்ததுக்கான சான்றுகள் இருக்கு, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கான சான்றுகள் இருக்கு, பாபர் மசூதி இருந்த புகைப்படங்கள் இருக்கு. ஆனாலும் நம்பிக்கையின் அடிப்படையில், யாருடைய நம்பிக்கையில? இந்துக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில், பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்க இங்கே ராமர் கோயில் கட்டுவதற்கான தீர்ப்பை வழங்குகிறோம் என்று தீர்ப்பை வழங்கி, நம்பிக்கையின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையிலேயோ நியாயத்தின் அடிப்படையிலேயோ நீதியின் அடிப்படையிலேயோ தர்மத்தின் அடிப்படையிலேயோ அறத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கலை, நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டதினால இங்கே ராமர் கோயில் கட்டுவதற்கான இடம் வழங்கப்பட்டது. பாபர் மசூதி இருந்த இடம் முற்று முழுவதுமாக இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் இங்கே ராமர் கோயிலை கட்டுவதற்கான அடித்தளத்தை போடுறாரு. அடித்தளத்தை போடும்போதே இங்கே பாபர் மசூதிக்கும் நாங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்தை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அதுக்கான வேலைகள் தொடங்கலை. அவங்க பாபர் மசூதி அங்கே கெட்ட போகிறதும் இல்லை. ஆனால் இந்த இடத்த அழகாக கெட்டி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவில் மிக பிரம்மாண்டமாக இந்தியாவிலே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கான கற்களை கொண்டு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. எனக்கு இருக்க கேள்வி என்னன்னா, ராமர் தூண்லையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார், துப்பாக்கி முன்னிலும் இருப்பார், இந்த மைக்கில் இருப்பார், கேமரால இருப்பார், வாட்சில் இருப்பார், எல்லாத்துலையும் இருப்பார்ல.
அப்படின்னா ஒரு பாபர் மசூதிங்கிற ஒரு இடத்தை இடிச்சிட்டு தான் நீங்கள் ராமர் கோயிலை கட்டி ராமரை நிரூபிக்கணுமா? ராமர் பெரிய கடவுள், ராமரை கும்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல, ராமரை கும்பிடவங்களுக்கு ராமர் கடவுளாக இருக்கலாம். எனக்கு முருகனை பிடிக்கும், சில பேருக்கு கருப்புசாமியை பிடிக்கும், சில பேருக்கு சுடலமாடனை பிடிக்கும், சில பேருக்கு ராவணனை பிடிக்கும். ராமனை கும்பிட ஒரு கூட்டம் இருக்கும்போது ராவணனையும் கொண்டாட ஒரு கூட்டம் இருக்கும். எங்களுக்கு ராமசாமியும் தேவையில்லை, ராமன் சாமியும் தேவையில்லை, ராவண பெரும்பாட்டினுடைய வாரிசுகள் நாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் பெருங்கூட்டமும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்யுது. அப்போ ராமனை நீங்கள் இந்த இடத்துல கோவில் கட்டித்தான் நிரூபிக்க வேண்டிய தேவையும் அவசியமும் என்ன வந்துச்சு அப்படின்னா, நாங்கள் இஸ்லாமியர்களை பழிவாங்கி விட்டோம். எந்த இஸ்லாமியர்களை? இங்கே பாபர் தொடங்கி அவுரங்கசீப் வரைக்கும் நம்மை ஆண்ட, வெளிநாட்டிலிருந்து வந்து நம்மை ஆண்ட, நம்மை கொடுமைப்படுத்திய, நம் நம்முடைய சொத்துக்களெல்லாம் அழித்த, நம்முடைய இந்த கலாச்சாரங்களை அழித்த முகலாயர்களை நாங்கள் பழிவாங்கி விட்டோம் என்று காட்டுவதற்காக அந்த முகலாயர்கள் ஆட்சியில் கட்டப்பட்ட பாபர் மசூதியை இடித்து நாங்கள் பழி தீர்த்து விட்டோம் என்று சொல்வதற்காக, அதை சொல்வதன் மூலமாக வடநாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஓட்டை பாரதிய ஜனதா கட்சி வாங்குவதற்காக, அப்போ இந்துக்களுடைய ஒரே பாதுகாவலன் பிஜேபி தான், ஆர்எஸ்எஸ் தான், மோடி தான், நம்ம உத்தரப்பிரதேசத்துடைய யோகி ஆதித்யநாத் தான் அப்படின்னு காட்டுவதற்காகத்தான் இந்த ராமர் கோவில். இந்த ராமர் கோயிலுடைய வேலைப்பணிகள் இன்னும் முழுமையாக முடிவடையலைன்னு சொல்றாங்க. ஆனால் முழுமையாக முடிவடைவதற்கு முன்பாகவே இப்போ திறக்கப்படுறதுக்கான காரணம், இப்போ திறந்தாதான் பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாதம் இது பேசப்படும் பொருளாக மாறி இன்னும் இந்த ராம் பிரதிஷ்டை மட்டும் நடந்திருக்கு. இப்போ பூஜைகள் அது இதுன்னு நடத்தி இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு பரபரப்பை கூட்டி அப்படியே நாடாளுமன்றத்தில் மொத்தமாக வடநாட்டு மக்களுடைய ஓட்டை பறிப்பதற்கான திட்டம் தான் இந்த அயோத்தியில் நடக்கிற ராமர் கோவில் பிரதிஷ்டை. சரி, ராமர் கோவிலை திறந்தாச்சு, ஆயிரத்தி எட்நூறு கோடியில் செலவு பண்ணியாச்சு, பெரிய பெரிய நடிகர்களை கூட்டு வந்து பூஜைகளை பண்ணியாச்சு, இந்தியா முழுக்க தீர்த்தங்களை கொண்டு வந்து ராமருக்கு ஊற்றியாச்சு. இந்தியா வல்லரசாயிருமா? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கத்தை போட்டால் இந்தியாவில் பசி ஒளிஞ்சிருமா? சரி, நான் கேட்குறேன், ராமர் கோவிலை திறந்துட்டீங்கல்ல, இந்த ராமர் கோவிலுக்காக ஆதரிச்ச, ராமர் கோவிலில் போய் நின்ன யாராவது ஒருத்தர் காலை உணவுக்கு பதிலாக ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுங்க பார்ப்போம். இல்லை ஜெய் ஸ்ரீராம்னு கோட்டை போட்டால் உங்களுக்கு பிபி சுகர் குறைஞ்சிருமா? ஜெய் ஸ்ரீராம்னா குடிக்கிற தாகம் எடுக்குது, தண்ணிக்கு பதிலாக ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் போட்டால் தாகம் அடங்கிருமா? பேங்கில் டியூ கட்டணும், ஜெய் ஸ்ரீராம்னா டியூ அடைஞ்சிருமா? உழைச்சாதான் காசு கிடைக்கும். நீ உண்மையாக நேர்மையாக உழைச்சாதான் நீ உயர முடியும். ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாலோ, இல்லை வேற ஜெய்காளி ஓம்காளின்னு சொன்னாலோ, இல்லை பாரத் மாதாக்கி ஜெயின்னு சொன்னாலோ இந்தியா வல்லரசாக போகிறது கிடையாது, பசி பட்டினி ஒழிய போகிறது கிடையாது, ஏழ்மை ஒழிய போகிறது கிடையாது. நான் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் என்று சொன்ன பாரத பிரதமர் மோடி இன்னைக்கு அதுக்கு அதுக்கு கேள்வி கேட்டால் ஜெய் ஸ்ரீராம்காரு. நான் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு கோடி இளைஞருக்கு ஆண்டுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்ன பாரத பிரதமர் மோடி இப்போ அதை பற்றி கேட்டால் ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாரு. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பான தேசம், பேட்டி பாஜோ பேட்டி பாஜோன்னாரு, அவர் இப்போ கேள்வி கேட்டால் ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாரு. நான் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களை வந்து தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவேன்னாரு. மக்கள் ஓகே தானே புயல, வரதா புயல, கஜா புயல, மிக்ஜாம் புயல சிக்கி திணறும் பொழுது ஏன் ஒக்கி புயல சிக்கி திணறும் கூட ஒக்கிக்கு வராதவர் ஜக்கி கூப்பிட்டா வந்தார். இந்தியாவிலே இந்துக்களுக்கான பெரிய கோவில் இந்த கோவில்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன், எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழன் கட்டிய ஆயிரம் ஆண்டுகள் ஆயும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சின்ன விரிசல் கூட விழாத, எத்தனை பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள், எத்தனை பேரிடர்களை பார்த்த தஞ்சை பெருவுடையார் கோவிலை விட தமிழர்களுக்கு ஒரு கோவில் வேண்டுமா? எங்களுடைய நெல்லையப்பர் கோவில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னன் கட்டிய நெ நெல்லையப்பர் கோவிலை விட, எங்களுடைய மீனாட்சி அம்மன் கோவிலை விட, எங்களுடைய திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம், சிதம்பரம், காஞ்சிபுரம் இந்த கோவில்களை விட தமிழருக்கு ஒரு கோயில் வேண்டுமா? எழுபது கிலோமீட்டருக்கு ஒருக்க என் பிள்ளைகள் வந்து என்னை பார்க்க வர்றது கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, பழனி, சுவாமிமலை, திருத்தணி என்று எழுபது கிலோமீட்டருக்கு உட்காந்துருக்கான ஆறுபடை வீடு கட்டி எங்கள் பாட்டன் முருகனை, அதை விட ஒரு கோவிலும் கடவுளும் எங்களுக்கு வேண்டுமா? முருகனும் சிவனும் பத்தாதுன்னு ஊர் ஊருக்கு மாரியம்மை, எசக்கியம்மை, பேச்சியம்மை, முத்தாரம்மை, முத்தாளம்மை, மீனாட்சி அம்மை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊருக்கும் குலதெய்வங்களாக சுடலமான, கருப்பசாமி, முனியாண்டி, மாயாண்டி, சங்கிலி கருப்பன் அப்படின்னு எங்களுக்கு இருக்க குலதெய்வங்களை விட, எங்கள் மாரியம்மன் பேச்சியம்மனை விட, எங்கள் வெக்காளியம்மனை விட, எங்கள் சமயபுரத்து மாரியம்மனை விட எங்களுக்கு ஒரு கடவுளும் தெய்வமும் வேண்டுமா? இந்துக்களுக்கான ஒரே கோவில்னு சொல்லி எப்படி ராமர் கோயிலை கிளைம் பண்றீங்க? முதல்ல நாங்கள் இந்துக்களே இல்லையே. எங்க நாங்கள் வெள்ளிக்கிழமை படையல் போட்டு ஆடு வெட்டி சாப்பிட்ற கும்பல். நீ வருஷம் முழுக்கவே வந்து தயிர் சாதம் சாப்பிட்ற கும்பல். உன்னுடைய வழிபாடு முறை வேறு, என்னுடைய வழிபாடு முறை வேறு. நாங்கள் முருகனுக்கே சேவலை பலி கொடுக்கிற குடும்பத்திலிருந்து வந்தவங்க. முருகன் எங்களுடைய வேட்டை தெய்வம், முருகன் காடுகளை வாழ்ந்தவன். எங்களுடைய சாமிகளே வந்து படையலை போட்டு ஆட்டையும் கோழியையும் சாப்பிட்ற கூட்டத்திலிருந்து வந்தவங்க, வேட்டை சமூகம். உன்னுடைய கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, என்னுடைய கடவுள் நம்பிக்கை வேறு. எனக்கு கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. எனக்கு முருகனை பிடிக்கும், முருகனை வழிபடுவேன். சிவனை பிடிக்கும், சிவனை வழிபடுவேன். என்னுடைய குலதெய்வங்கள் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. வையத்தில் வாழ்வாங்க வாழ்வர் வானொலியில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்கிற குரலின் வழியில யாரெல்லாம் இந்த மண்ணுக்காக உழைத்தார்களோ அவர்களெல்லாம் தெய்வங்களாக நாங்கள் வழிபடுகிறோம், நடுகள் வகையிலாக, குலசாமிகளாக. அப்படித்தான் எங்கள் வழிபாடை ஒழிய புராணங்கள்ல இதிகாசங்கள்ல நீ வந்து பில்டப் கொடுத்து எழுதி வைக்கப்பட்ட கடவுள்களை வழிபடக்கூடிய கூட்டம் தமிழர் கூட்டம் கிடையாது. ராமாயணத்தின் மீது ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராமாயணம் சொல்றாங்க. சமீபத்தில் கூட சமூக வலைதளங்களை நான் பார்த்தேன். பறக்கிற சக்தி படைத்த மிருகங்களை வைத்திருந்தாரு ராமர், பறக்கிற சக்தி படைத்த. அப்புறம் எதுக்கே பாலம் கட்டினாருன்னு கேட்டான். ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போறாரு. எதுல தூக்கிட்டு போறாரு? புஷ்பக விமானத்தை தூக்கிட்டு போறாரு. அவர் அரக்கன். அரக்கனுக்கே புஷ்பக விமானம் இருந்துச்சே, கடவுள் ராமனுக்கு ஏன் விமானம் இல்லைன்னு கேட்டான். எனக்கு பதில் தெரியல. ராமேஸ்வரத்துல ராமர் பாதம்னு ஒண்ணு இருக்கு.
இலங்கையிலும் ராமர் பாதம் இருக்கு. ரெண்டையுமே ஒத்த ஒத்த பாதம் தான் இருக்கு. என்னப்பா ஒத்த ஒத்த பாதம் இருக்குன்னு கேட்டா, இங்க ஒரு பாதம், இலங்கையில லங்கேஸ்வரன் ராவணன் தலை ஒரு ஒரு பாதத்தை வச்சுட்டாருங்கிறான். எப்பா ஒரு காலம் இங்கேயும் ஒரு காலம் அங்கேயும் வைக்க தெரிஞ்ச ராமருக்கு நடுவுல எதுக்குப்பா பாலம்னு கேட்டேன். இது வரைக்கும் பதில் இல்லை. அணிலு குரங்கு இதையெல்லாம் கூட்டுக்கிட்டு பாலங்கட்ட ஒரு மனுஷன் போயிருக்காரே, இவர் கடவுளா இல்ல கார்பன்ரா அப்படின்னு ஒருத்தன் எழுதியிருக்கான். இது எல்லாவற்றையும் தாண்டி அவர் ராமர் சக்தி படைத்தவர், பயங்கரமானவர், அவர் ஒரு புஜ பல பராக்கிரமங்கள் கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வரலாற்றுல. அந்த ராமர் ஒரே ஒரு தன்னுடைய மனைவிக்காக ஒரு நாட்டையே அழிச்சிருக்காரு. அந்த நாட்டில் எத்தனை நல்லவங்க இருந்திருப்பாங்க, எவ்வளவு அறிவாளிகள் இருந்திருப்பாங்க. ராவணன் தவறானவன், உங்களுடைய மனைவி அவருக்கு தூக்கிட்டு போயிட்டாரு. அந்த ராவணனை கொல்ல வேணுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த நாட்டையே எரிச்சு அழிச்சிருக்கீங்களே, இது எப்படி வந்து ஒரு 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 உயிருக்காக ஓராயிரம் உயிரை கொள்கிறவன் எப்படி இறைத்தன்மை கொண்டவனாக கடவுளாக இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வாயிலாக பல பேர் கேட்குறான். எல்லாரையும் கேள்வி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்குறது, பேச்சுரிமை கொடுக்குது, எழுத்துரிமை கொடுக்குது. இதை பேசினா கூட நம்மள என்ன சொல்லுவாங்கன்னா, saattai duraimurugan வழக்கு போடு, ராமரை இழிவுபடுத்தாரு. நான் ராமரை இழிவுபடுத்தலை, நியாயமான கேள்விகளை கேட்கிறேன். இந்த நியாயமான கேள்விகளுக்கு இதுவரைக்கும் யாரும் பதில் சொல்லல. கடவுளும் கேள்விகளுக்கு உட்பட்டவர் தான், அவர் கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அது எந்த மதத்தில் இருந்தாலும் அவர் கேள்விகளுக்கு உட்பட்டவர் தான், கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. ஆனால் அநாகரிகமான கேள்விகளை வந்து நம்ம அந்த கடவுளை விமர்சிப்பதன் மூலமாக அந்த கடவுளை கொண்டாடக்கூடிய மக்களை இழிவுபடுத்தலை, அந்த மக்களை இழிவுபடுத்திடக்கூடாது, அவங்களுடைய மனசை புண்படுத்திடக்கூடாது, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது. நாம என்ன சொல்றோம்னா, இந்த ஒற்றை கோவிலின் மூலமாக நீங்கள் யாரையும் புண்படுத்தாம யாருடைய மனசையும் நோகாமல் உங்களுடைய வழிபாடை நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் இதை வந்து வீட்டுக்கு வீடு கொண்டு போய் சேர்க்கறது, தமிழ்நாட்டை கொண்டு போய் சேர்க்கறது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்தியாவில் தமிழ்நாடு கேரளா தவிர்த்து விட்டு ராமரை ஏற்றுக்கொண்டதுக்கான காரணமும் தமிழ்நாட்டில் ராமர் போய் அதிகமாக சேராததுக்கான காரணமும் ஒன்றே ஒன்று தான், எங்களுடைய பாட்டன் முருகன். கேரளாவிலையும் முருகனை அதிகமாக வழிபடுவாங்க, தமிழ்நாட்டிலையும் முருகனை அதிகமாக வழிபடுவாங்க. அதே போல் கேரளாவிலையும் குலசாமி வழிபாடு இருக்கிறது, குடும்ப வழிபாடு இருக்கிறது, தமிழ்நாட்டிலையும் குலசாமி வழிபாடு இருக்கிறது. இந்த ரெண்டின் மூலமாகத்தான் அந்த ராமரை இவர்கள் ஏற்க மறுக்கிறாங்க. அந்த ராமரை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு அவர் வடநாட்டுக்காரர் அப்படிங்கிற ஒரு தோற்றம் தான் உருவாகுது. என்னுடைய தலைவன்னா என் மொழி புரியணும், என் என் இறைவன்னா எனக்கு மொழி புரியணும், என் தலைவன்னா எனக்கு என்னுடைய வழி தெரிஞ்சு சீமான்னு சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய மொழி தெரியாதவன் எப்படி என்னுடைய இறைவனாக இருக்க முடியும்? என் வழி உணராதவன் எப்படி எனக்கு தலைவனாக இருக்க முடியும்? என் பாட்டன் முருகனுக்கு என் மொழி புரியும், என் பாட்டன் சிவனுக்கு என் மொழி புரியும். அவர்கள் தமிழர்கள், தமிழருக்காக போரிட்டு மாண்ட ஒரு குலத்தை சார்ந்தவர்கள் என்பதனால அவர்களை நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆனால் நீ ராமரை கொண்டாடுன்னு எங்களை வற்புறுத்தாத, நீ கொண்டாடிட்டு போ. அதனால உங்க ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை எங்ககிட்ட திணிக்காதீங்க. உங்களுக்கு ஜெய் ஸ்ரீராம் என்றால் எங்களுக்கு வெற்றி வெற்றி வீர ராவணா, உங்களுக்கு ஓம்காளி ஜெய்காளி என்றால் எங்களுக்கு வெற்றிவேல் வீரவேல், உங்களுக்கு பாரத் மாதாக்கி ஜெய் என்றால் எங்களுக்கு தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.